வந்து நம்ம வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டு, இந்தியன் டாய்லெட்டுன்னு சொல்கிறோம். டாய்லெட்டை கண்டுபிடிச்சதே வெஸ்டர்னைஸ் தான் தான் அவங்க. அதனால் இந்தியன் டாய்லெட்டு வெஸ்டர்ன் டாய்லெட்டுன்னு ஒன்றும் கிடையாது. எல்லா டாய்லெட்னாலே அது அவங்க கண்டுபிடிச்சது தான். ஆனால் குத்த வச்சு போகிறது வந்து குத்த வச்சு போகிறது காடு கரையில் குத்த வச்சு போகிறது நம்முடைய வழக்கமாக இருந்திருக்கிறது. அதனால் குத்த வச்சு போகிற டாய்லெட்டை வந்து நம்ம இந்தியன் டாய்லெட்னு நம்ம சொல்கிறோம். இந்திய இந்தியர்கள் முறைன்னு சொல்கிறோம். உலகம் முழுக்க குத்த வச்சு தான் போவாங்க. உட்காந்து போகிறதும் இருக்குது எல்லா காலகட்டங்கள்லேயும். வயசானவங்க முடியாதவங்க உட்காந்து தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை. ஒரு வயசுக்கு அப்புறம் வேறு வழி இல்லாதவங்க உட்காந்து தான் போகணும். அது மாதிரி ஒரு க கர்ப்பிணி பெண்கள், எப்போவாவது காய்ச்சலில் இருக்கிறவங்க, அவங்களால குத்த வச்சு ரொம்ப நேரம் போக முடியாது. வயிற்ற வயிற்று வயிற்றுப்போக்கில் இருக்காங்க, வயிற்றுப்போக்கு நிற்காம போயிட்டே இருக்குது. அந்த நேரத்தில் உட்காந்து போகிறது ரொம்ப வசதியாக இருக்கும். அதனால் இதில் எது ரெண்டுமே நமக்கு தேவை. குத்த வச்சு போகிறதா எது சரி, குத்த வச்சு போகிறதா உட்காந்து போகிறதா, ரெண்டுமே வசதி, ரெண்டுமே தேவை நமக்கு. வயசாயிடுச்சா அப்போ நம்ம உட்காந்து போகிறது நமக்கு எளிதாக இருக்கும், நல்லாயிருக்கும். அது மாதிரி ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்கு, காலில் அடிபட்டிருக்கு, அந்த மாதிரி நேரத்தில் உடம்பு சரியில்லை, கர்ப்பிணி பெண்கள், நிறைமாத கர்ப்பிணி, அந்த மாதிரி டைமில் வந்து சிரமமே இல்லாமல் மலம் கழிப்பதற்கு உட்காந்து போகிறது ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் வந்து இது மு முட்டி மடக்கிறது இந்திய இது நம்முடைய பாரம்பரியம் கலாச்சாரம் அப்படின்னு ரொம்ப குழப்பிக்க வேண்டிய அவசியமே தேவையில்லை. ரெண்டுமே நமக்கு தேவை. நீ உட்காந்து போகிறதா இருந்தால் உட்காந்து போ, முடிஞ்சால் உட்காந்து போ, முடியலையா உட்கா அல்லது உட்கா குத்த வச்சு போகிறதா இருந்தால் குத்த வச்சு போங்க, முடியலையா உட்காந்து போங்க. உங்கள் உட்காந்து போகிறது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா அப்போ கூட ஒன்றும் தப்பு இல்லை, உட்காந்தே போங்க. உட்காந்து போகிறதுல வந்து ஒரு மலம் கழிப்பதற்கான ஆர்வத்தை அதிகப்படுத்தும். ஒரு ரொம்ப ஏன்னா ஒரு மலம் கழிப்பு குத்த வச்சு போகணும், ரொம்ப நேரம் அதில் வந்து சிரமம் இருக்கும், உடனே வ வந்துருமா, அது வர்ற வரைக்கும் காற்று கிடக்கணும். இது உட்காந்துட்டே இருக்கிறதுல வந்து அதில் எந்த சிரமமும் இல்லையா, ரொம்ப நேரம் கூட நம்ம ஆர்வமாக மலம் கழிக்க போகலாம், எவ்வளோ நேரம் உட்காந்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட தோணலாம். அப்போ உட்காந்து போகிறது குத்த வச்சு இதெல்லாம் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் எப்படி சாத்தியம்? ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்குள்ள மக்கள் எப்படி உட்கார்ந்து போவாங்க? அதற்கான கழிப்பிடம் அங்கே கிடையாதே, அதற்கான தொழில்நுட்பம் அங்கே கிடையாதுன்னா உண்டு. உட்காந்தும் போகலாம், குத்த வச்சும் போகலாம். அங்கே திறந்த வெளி கழிப்பிடம் தான் அங்கே பயன்படுத்தப்படும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து செப்டி டேங்கெல்லாம் கிடையாது, கழிப்பறைன்னு தனியாக ஒன்றும் கிடையாது. நான்கு புறம் அங்கே வந்து திறந்த வெளி கழிப்பிடம் தான் இருக்கும். அதே நேரத்தில் நாலு பக்கமும் இயற்கை வேலியால் மூடப்பட்டிருக்கும். ஒவ்வொருவருக்கும் ஒரு வீட்டில் உள்ள ஒரு வீட்டில் பதினாறு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா ஒவ்வொருவருக்கும் ஒரு பத்து அடி ச பத்து சதுர அடி, ஒரு பத்து அடி நீளம் பத்து அடி அகலம், இப்படி ஒரு சதுரம். அதற்குள்ளாக நிறைய கல்கள், கல் சதுர கற்கள், கனசதுர கற்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும்.
கனசதுர கற்கள் வந்து எப்படின்னா உட்கார்ந்து குத்த வச்சு போகிற மாதிரி ஒரு உய ஒரு இரண்டு அடி உயரத்திற்கு ஒரு கனசதுர கற்கள் ரெண்டு பக்கமும் காலை வச்சுட்டு போகிற மாதிரி கற்கள் இரண்டு அடி உயரத்திற்கு அடுக்க வைக்கப்ப அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். நீங்கள் ரெண்டு பக்கமும் காலை வச்சுட்டு நடுவில் ஒரு பள்ளம் இருக்கும். அந்த ரெண்டு அடி உயரம் கல், அப்புறம் ரெண்டு அடி பள்ளம் அதில் இயல்பாகவே வந்துவிடும். அந்த பள்ளத்தில் நீங்கள் தே மலம் கழிக்க வேண்டும். இது போன்ற அமைப்பு அந்த க திறந்தவெளி கழிப்பிடத்தில் ஒருவருக்காக ஒதுக்கப்பட்டுள்ள அந்த திற ஒவ்வொருவருக்கும் இது போன்ற திறந்தவெளி கழிப்பிடம் ஒதுக்கப்பட்டிருக்கும் ஒவ்வொரு கூட்டு கூட்டு குடும்பத்துலேயும். அப்போ அது போன்ற ஒரு அமைப்பு இருக்குல்ல, இரண்டு அடி உயரம் வந்து கனசதுர கற்கள் நம்ம தான் கட் பண்ணி கொடுக்கணும் அவங்களுக்கு. மலைகள்லேருந்து கட் பண்ணி கனசதுர கற்களை கட் பண்ணி அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். அவங்க அதை என்ன பண்ணுவாங்கனாக்கா தரையிலேருந்து இரண்டு கற்களை ஒரு அடி, ஒவ்வொரு கல்லும் ஒரு அடி, ஒரு சதுர அடி கற்கள்னு வச்சுக்கோங்க. அது ரெண்டு ரெண்டு அடி உயரத்துக்கு நம்ம அதை வைக்கிறோம். நடுவில் ஒரு பள்ளம், அப்புறம் இன்னொரு ரெண்டு அடி உயரத்துக்கு பள்ளம். இதில் ரெண்டு பக்கம் காலை வச்சுக்கிட்டு அவங்க நடுவில் இருக்கிற பள்ளத்தில் மலம் கழிப்பார்கள். இதில் நீங்கள் உட்காந்தும் போகலாம், குத்த வச்சும் போகலாம், உட்காந்தும் போகலாம். உட்காந்து கூட நீங்கள் மலம் கழிக்கலாம், குத்த வச்சும் மலம் கழிக்கலாம். நடுவில் பள்ளம் இருக்கும், அந்த பள்ளத்தில் நீங்கள் மலம் கழிக்கலாம். மலம் கழித்து விட்டு வந்து விடுங்கள். அது திறந்த வழி மலம் கழிப்பிடம். அதை தண்ணி ஊற்றியெல்லாம் உள்ளே போக முடியாது. குண்டி கழுவ இது போன்ற அமைப்பு ஒரு பத்து அடி நீளம் பத்து அடி அகலம் கொண்ட ஒரு சதுர பரப்பளவு ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கப்படும் கொடுக்கப்படும். இது போன்ற ஒரு அமைப்பு இருக்குல்ல, ரெண்டு அடி உயரத்துக்கு கனசதுர கற்களை வைத்து இரண்டு பக்கமும் கால்களை வைப்பதற்கு இடம் வைத்து நடுவில் வந்து உள்ள பள்ளத்தில் மலம் கழிப்பது. இது போன்ற அமைப்பு ஒரு ஒருவருக்காக கொடுக்கப்பட்டுள்ள அந்த பத்து அடி நீளம் பத்து அடி அகலத்தில் நிறைய இருக்கும். நிறைய கற்கள் அது போன்று இருக்கும். ஒரு நாளைக்கு நீ இங்கே மலம் கழி, இன்னொரு நாள் கழித்து அப்புறம் இன்னொரு இடத்துல போய் மலம் கழிக்கலாம். ஒரே பள்ளத்தில் நீ மலம் கழிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு இட ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல மலம் கழிக்க வேண்டும், இன்னொரு நாள் இன்னொரு இடத்துல மலம் கழிக்க வேண்டும். அதே பத்தடி அகலத்தில் ஒருவருக்காக கொடுக்கப்பட்டுள்ள நாலு பக்கம் செடிகளால் இயற்கையால் ஒரு வேலி, மேல் பக்கம் திறந்து தான் இருக்கும். ஆனால் சுற்றி நாலு பக்கமும் உங்களுக்கு வந்து இயற்கை வேலி, மரங்கள், செடிகள். அது வந்து அதனால் பக்கத்தில் உள்ளவங்க யாரும் உங்களை பார்க்க மாட்டாங்க, நீங்களும் பக்கத்தில் உள்ளவங்கள பார்க்க முடியாது. ஒரு குடும்பத்தில் இப்படி வரிசையாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு திறந்த வெளி கழிப்பிடம். அங்கே உட்காந்து போனாலும் போகலாம், நீங்கள் குத்த வச்சு போகிறதா இருந்தாலும் போகலாம். அதனால் மலம் கழிப்பதற்கு உங்களுக்கு சிரமப்படணுங்கிற அவசியம் இல்லை, எளிதாகவே மலம் கழிக்கலாம். இப்படித்தான் திறந்தவெளி கழிப்பிடம் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் இருக்குது. பொது கழிப்பிடமும் இருக்குது. ஒவ்வொரு கூட்டு குடும்பத்திற்கும் தனியாக திறந்தவெளி கழிப்பிடம் இருக்கிறது. கழிப்பிடங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கழிப்பறை. எல்லாரும் ஒரு கழிப்பறைக்குள்ளே போய் மலம் கழிப்பதெல்லாம் கிடையாது. ஒவ்வொருவருக்கும் ஒரு கழிப்பறை. அந்த கழிப்பறையில் நிறைய கற்கள் அது போன்று, அதாவது உட்கார்ந்து குத்த வச்சு மலம் கழிப்பதற்கு ஏற்றாற் போன்ற ஒரு அமைப்பு கொண்ட இரண்டு அடி உயரத்தில் ஒரு கற்கள். ஒரு பக்கம் ஒரு காலை வச்சுக்கோங்க, இன்னொரு பக்கம் இன்னொரு கால், நடுவில் பள்ளம், அங்கே மலம் கழித்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு பக்கம் ரெண்டு அடி உயரம் கொண்ட அந்த கற்கள், கனசதுர கற்கள், அது மாதிரி இன்னொரு பக்கம் ரெண்டு அடி உயரம், அதில் போய் உட்காந்துக்கோங்க, நடுவில் பள்ளம், அங்கே மலம் கழிச்சுக்கோங்க. உட்காந்தும் போகலாம் மலம். இது போன்று ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பத்தடி அகலம் பத்தடி நீளத்தில் வந்து ஒரு சதுர பரப்பளவு. அதில் வந்து இது போன்ற கற்கள், இது போன்ற அமைப்புகள் நிறைய ஒரு இப்போ அஞ்சு ஆறு இருக்கும். ஒரு நாளைக்கு நீ என்ன பண்ணணும், ஒரு இடத்துல மலம் கழிக்கணும். இன்னொரு நாள் இன்னொரு முறை மலம் கழிக்கும் போது அதே இடத்துல கழித்தாலும் கழி, இல்லை இன்னொரு இடத்துக்கு போ. அப்போ அப்படி அந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒரே இடத்துல நீ மலம் கழிச்சிக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம். அப்புறம் அது திறந்த வெளிங்கிறதுனால அது காஞ்சி போயிடும், அல்லது என்ன வேணாலும் ஆகும். ரொம்ப சிரமம். நம்ம இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நிறைய சிரமங்களையும் எதிர்கொள்ளணும். அது நிறைய சௌகரியமும் இருக்கும், நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். எல்லா வாழ்க்கையிலும் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதனால் இந்த கழிப்பிடம் இந்த விஷயத்தில் வந்து மழை பெய்யும் போதெல்லாம் கொஞ்சம் சிரமம் இருக்கும். இல்லை மழை தண்ணி உள்ளே வராத அளவுக்கு நீங்கள் எதாவது பண்ணுறீங்கன்னா பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி தான் அதை நம்ம அவ்வளோதான் நம்ம பண்ண முடியும். இந்த அளவுக்கு வேறு இதை விட சிறந்த தீர்வு திறந்தவெளி கழிப்பிடம் என்பது அதுதான் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் சிறந்த தீர்வாக இருக்கும். அப்புறம் எல்லாத்துக்குமே ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு ஏக்கர் விளைநிலம் கொடுக்குறோம், அப்படி தானே? அப்போ காலையில் ஏழு மணிக்கு அவங்க விளைநிலத்துக்கு போயிடுறாங்க. ரெண்டு ஏக்கர் விளைநிலம் இருக்கிறதுனால அங்கேயே கூட ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக கொடுக்குறோம். அதனால் அதை கூட நீங்கள் ஒரு கழிப்பிடமாக பயன்படுத்திக்கலாம். எங்கேயாவது ஒரு மூலையில் உங்கள் உங்கள் விளைநிலத்திற்குள்ளே எங்கேயாவது ஒரு மூலையில் நீங்கள் மலம் கழித்து விட்டு அப்புறம் க கழுவி கழுவி கொள்ளுங்கள். அங்கே கிணறு இருக்கும், அதே தோ அதே விளைநிலத்தில் கிணறு இருக்கும். அங்கே தண்ணியை கோரி குண்டி கழுவிக்கோங்க. இது வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் உள்ள திறந்தவெளி கழிப்பிட பயன்பாடுகள். அதனால் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டுள்ள அந்த இடத்தில் தான் போய் மலம் கழிக்கணும் அப்படின்னு இல்லை. அவங்கவுங்களுக்கு பொது கழிப்பிடமும் இருக்குது. ஒவ்வொரு கூட்டு குடும்பத்துக்குன்னு தனித்தனியாக கழிப்பிடம் இருக்குது. ஒவ்வொரு அந்த கூட்டு குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் தனித்தனி கழிப்பறை. அது தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உள்ள உலகில் கூட கிடையாது. ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் தனித்தனி கழிப்பிடம், ஒரு பத்து அடி அகலம் பத்து, அது வந்து கூட்டு குடும்பத்தில். அப்புறம் பொது கழிப்பிடமும் இருக்குது. சாலைகள் ஓரம் உள்ள பொது கழிப்பிடம். அதில் வந்து யார் வேணாலும் எந்த தெருவில் உள்ளவங்க எந்த அந்த ஊரில் உள்ள யாராக வேண்டுமானாலும் அங்கே மலம் கழிக்கலாம், சிறுநீர் கழிக்கலாம். அது பக்கத்தில் கிணறு இருக்கும், அதில் போய்ட்டு அங்கேருந்து தண்ணியை கோரி குண்டி கழுவிக்கலாம். அந்த மாதிரி அந்த மாதிரி ஏற்பாடு அங்கே இருக்குது. இது பொது கழிப்பிடம். அப்புறம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் நம்ம என்ன பண்ணுறோம், விளைநிலம் கொடுத்துருக்கோம், அப்படி தானே? எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் விளைநிலம் கொடுத்துருக்கோம். எட்டு வயசுக்கு கீழே உள்ளவங்க அவங்க அப்பா அம்மாவோட விளைநிலத்தில் உழைக்கணும். அதனால் அந்த விளைநிலத்தில் கூட காலையில் ஏழு மணிக்கு எல்லோரும் விளைநிலத்துக்கு தான் போவாங்க. விளைநிலத்தில் போய் கூட காலைல ஏழு மணிக்கு போய் மலம் கழிக்கலாம். அங்கே ஏதாவது ஒரு பகுதியில் மலம் கழித்து விட்டு வரலாம். அதில் அதனால் எந்த தப்பும் கிடையாது. அது ஒரு உரமாயிடும், அந்த நிலத்துக்கு அது உரமாக மாறிவிடும். அங்கே கூட கழிப்பிடம் போன்ற ஒரு அமைப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். ஒரு கற்கள் கற்களை ஒரு ரெண்டு அடி உயரத்துக்கு கற்கள், ஒரு பக்கம் ஒரு பக்கம் அப்புறம் இன்னொரு பக்கம், நடுவில் பள்ளம். நீ இதுக்கு மேலே உட்காந்தும் போகலாம், குத்த வச்சும் போகலாம். அது போன்ற ஒரு அமைப்பு. இதெல்லாம் நாம் தான் ஏற்படுத்தி கொடுக்கணும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்கிற நாம் தான் இது போன்ற ஒரு அமைப்பை அவர்களுக்காக ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும்.
அந்த ஊரை உருவாக்கும் போது இது போன்ற ஒரு அமைப்பையும் நாம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இது ஒரு சிறந்த தீர்வு தான். உண்மையிலே ரொம்ப அற்புதமான தீர்வு திறந்தவெளி கழிப்பிடம். ஏன்னா நான் ரொம்ப இந்த இந்த ஊரை உருவாக்கும் போது ரொம்பவும் எப்படிடா அந்த மலம் கழிப்பதற்கான ஏற்பாடுகளை இவர்களுக்கு செய்வது, எப்படி செய்வது என குழம்பி போயிருந்தேன். அதற்கு ஒரு அற்புதமான தீர்வாக எனக்கு இது கிடைத்தது. அதை நான் அந்த வரைபடத்தில் உங்களுக்கு அதற்கான தெளிவான விளக்கங்களை கொடுக்கிறேன். அதை பார்த்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதனால் மலம் கழிப்பதற்கு குத்த வச்சு போகணுமா உட்காந்து போகணுமா அப்படின்னு கேட்கலாம். அதனால் அவங்க முடிஞ்ச முடியலைன்னா நீங்கள் உட்காந்து போகிறது பெஸ்ட்டு. முடியுதுன்னா குத்த வச்சு போங்க, முடியலையா உட்காந்து போங்க. ரெண்டுமே ஏற்புடையது தான். இதில் அது சிறந்தது இது சிறந்தது, குத்த வச்சு போகிறது ஒரு ஆ ஆசன பயிற்சி இருக்கலாம். அதுலேயும் அது அப்படியும் நம்ம பார்க்கணும். அதுக்காக வந்து அப்போ குத்த வச்சு போகிறது நல்லதாக இருக்குது, அது சிறந்ததாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது வலுவான காரணம் கிடைக்கிறது என்றால் குத்த வச்சு போகிறதுலே நீங்கள் உங்களால் முடியும் என்றால் நீங்கள் குத்த வச்சு போங்க. உங்களால் முடியலை, உடம்பு சரியில்லை அப்படின்னா உட்காந்து போங்க. உட்காந்து போகிற மாதிரியான கழிப்பறைகளில் ரெண்டுமே இருக்குது, ரெண்டுமே ஏற்புடையது தான். கழிவுகளை வெளி மலக்கழிவுகளை வெளியேற்றுவதற்கு குத்த வச்சு போகிறதும் தேவை, உட்காந்து போகிறதும் தேவை. குத்த வச்சு போகிறது மட்டுமே போதும் அப்படின்னு சொல்ல முடியாது. ரொம்ப மோ வயசான காலத்தில், உடம்பு சரியில்லாத காலத்தில் உட்காந்து போகிறது வந்து உட்காந்து போகிற ஒரு அந்த முறை இருக்குல்ல, ரொம்ப அற்புதமான ஒரு தீர்வு. அது வந்து ரொம்ப தேவை. இன்றைக்கி கூட நிறைய மக்கள் மூட்டு வலி, முட்டி மடக்க முடியல, குண்டாக இருக்காங்க, ரொம்ப பருமன் அதிகமாகிடுச்சி, கையை சுற்றி கழுவுறதுக்கு கை எட்ட மாட்டேங்குது, இப்படி நிறைய பிரச்சனைகளை அனுபவிக்கிறாங்க அனுபவிக்கிறாங்க. சாப்பிட்றதெல்லாம் முடியுது, எவ்வளோ குண்டாக இருந்தாலும் ஈஸியாக சாப்பிட்றாங்க. ஆனால் கழிவுகளை வெளியேற்றுவதில் நிறைய மக்கள் அவஸ்தைப்படுறாங்க, முடியலை. குத்து நிறைய வயசு வறுமையில் இருக்கிறவங்க, ஏழ்மையில் இருக்கிறவங்க வந்து உட்காந்து போகிற கழிப்பறை அவங்களுக்கு இல்லை. அது மாதிரி குண்டாக இருக்காங்க அப்படின்னா நோயோடு இருக்காங்க, வயசாகிடுச்சி, குத்த வச்சு ரொம்ப நேரம் இருக்க முடியல, அதனாலே முழுவதுமாக மலம் கழிக்காமல் பாதியில் எழுந்து வந்து விடுகிறார்கள். அதனால் உட்காந்து போகிறது குண்டாயிடுச்சு, முட்டி வலிக்குது, இடுப்பு வலிக்குது, மயக்கம் வருது, இந்த மாதிரி சொல்கிறாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் உட்காந்து போகிறது அற்புதமான தீர்வு. அதனால் உட்காந்து போகிறது ரெண்டுமே ஒரு வீட்டில் இருக்கணும். ஒரு வீட்டில் வந்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கழிப்பறை இருக்க வேண்டும். அதில் அது ரெண்டுமே ஒருத்தர் ரெண்டு கழிப்பறையுமே வச்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் உட்காந்து போகிறதே தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அதில் எந்த தவறும் இல்லை. உட்கார்ந்து போகிறதே சிறப்பான மரு ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று அப்படி ஒரு கழிப்பறை தான் அப்படிங்கும்போது அது உட்கார்ந்து போகிறதே தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். குத்த வைத்து போகிறதே தேர்ந்தெடுப்பதை விட உட்கார்ந்து போகிறதை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அது தற்போதுள்ள இயந்திர அறிவுகளுக்கு அது தேவையாக இருக்குது. நிறைய பேரால் குத்த வச்சு உட்கார முடியல, உடம்பு குண்டாயிடுச்சு, ஆயிருந்தால் கூட கழுவ முடியல. குண்டாயிடுச்சுனாலே ரொம்ப குண்டாயிடுச்சுனாலே மலம் கழிப்பது ரொம்ப கஷ்டம், நிறைய சிரமம்லாம் இருக்குது. அதனால் வந்து இரண்டு முறைகளுமே சிறந்தது, தேவையானது, அத்தியாவசியமானது. எதுவுமே வேண்டான்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக அந்த அளவுக்கு அது இரண்டுமே பயனுள்ளது.